நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கின்றன. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியின் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அப்படி ஒவ்வொரு வேட்பாளரையும் அறிமுகப்படுத்தும் போது ஒருத்தரோட பேர் அறிவிக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்கே ஆரவாரத்தால் வந்து வேற லெவலுக்கு கூஸ்பம்ஸ் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ இந்த வேட்பாளரை நான் அறிவிக்க போகிறேன், இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாஸ் விட்டார். உடனே விண் அதிர அந்த கோஷம் விண்ணை பிளந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி அவரை சில பஞ்செல்லாம் கொடுத்தாரு. இன்னையெல்லாம் இவங்க பேரை சொன்னால் காடு தான் அதிரும், இப்போ வந்து இந்த நாடே அதிருதே அப்படின்னு சொன்னார். அப்போ இன்னும் அந்த ஆரவாரம் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் அவரே நேரடியாக விஷயத்துக்கு வந்துட்டார். என் அன்பு மகள் சும்மா பேரை கேட்டாவே அதிரல அப்படின்னு என்னை பற்றி சொல்லுவாங்க, அது மாதிரி இப்போ இங்கே அதிருது அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வனக்காப்பாளரின் மகள், நான் இனக்காப்பாளரின் மகன், நாங்கள் ரெண்டு பேரும் இந்த தேர்தலெல்லாம் நிற்கிறோம், உங்கள் பிள்ளைகள் எங்கள் ரெண்டு பேரையும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண் வேட்பாளர் எந்திரிச்சுன்னு ஆரவாரம் செஞ்ச மக்களுக்கு நன்றி கூப்பினார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வனம் காக்க ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் என்னுடன் சேர்ந்து போராடுவாள் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி தொகுதியின் வேட்பாளராக என் அன்பு மகள் vidhya veerappan அவர்களை நிற்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதற்காக நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மீட்டிங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆரவாரம் ஆர்ப்பாட்டம். இந்த பெயர் அறிவித்த உடனே சீமானின் மனைவியும் சரி அவருடைய மகனும் சரி கீழே உட்கார்ந்துருந்தவங்க எந்திரிச்சு நின்று துள்ளி குதிச்சு கைத்தட்டி அந்த வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவுகளை வந்து கொடுத்தாங்க. ஸோ நமக்கே தெரிஞ்சிருக்கும் இந்நேரம் அவர் சந்தன கடத்தல் வீரப்பனோட மகள் அப்படிங்கிறது தான். இப்போ கிருஷ்ணகிரி தொகுதியில் அவங்கள நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக நம்ம சீமானவர்கள் வந்து நிற்க வச்சிருக்காரு. இப்போ சந்தன கடத்தல் வீரப்பன் மகள் vidhya veerappan அவர்களை ஏன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் நிற்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இதே vidhya veerappan பார்த்தீங்கன்னா பாஜகவில் தான் இருந்திருக்காங்க. ஸோ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக கூட அவங்க பெருசாக டச்சில் இல்லாமல் இருந்திருக்காங்க. பாஜகவோட எந்த மீட்டிங்கும் கலந்துக்கவே இல்லை, எந்த அழைப்புக்கும் அவங்க போகவே இல்லையா. ஸோ அப்போவே சில பேர் முடிவு பண்ணியிருப்பாங்க போல், நாம் தமிழர் கட்சியில் வித்யா வீரப்பனை இழுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதன் விளைவாக தான் பாருங்கள் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து vidhya veerappan அவர்கள் வந்து சேர்ந்துட்டாரு. கிருஷ்ணகிரி வேட்பாளராகவும் அவங்க நிற்கிறாங்க. கிருஷ்ணகிரி அப்படிங்கும்போது நமக்கே தெரியும் சீமான் ஏன் வித்யா வீரப்பனை அந்த தொகுதியில் நிற்க வைக்கணும் அப்படின்னு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இதெல்லாமே வன்னியர் பெல்ட்டு, வன்னியர் கோட்டை. ஸோ பாமகவோட ஆட்சி தான் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு செல்வாக்கு அதிகம். ஸோ அப்படிப்பட்ட பாமக இப்போ பிஜேபிக்கோட கூட்டணியில் இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு டஃப் கொடுக்க மாதிரியான ஒரு பெண் வேட்பாளரை, குறிப்பாக ஒரு வேட்பாளரை, அது பெண் வேட்பாளரை நிறுத்தினா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணவர். அவர் பேரை கேட்டாவே அதிர்தில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு செல்வாக்கை கொண்ட அங்கே அவரை குலசாமின்னு இப்போ வரைக்கும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த வீரப்பனோட மகள் வித்யா வீரப்பனை நிற்க வைக்கலாம் அப்படின்னு மாஸ்டர் பிளான் போட்டார். ஸோ அதனால தான் இந்த வித்யா வீரப்பனை வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில் நம்ம சீமான் அவர்கள் நிற்க வச்சிருக்காரு. இது குறித்து பாஜக கட்சி நிர்வாகி சில பேர்கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது கிருஷ்ணகிரி தொகுதியில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க சீமான் அவர்கள் நட்சத்திர வேட்பாளர்கள் யாரை நிறுத்தினாலும் பாஜக கூட்டணிக்கு சிறு துளி அளவு கூட பாதிப்பு ஏற்பட வாய்ப்பே இல்லை. குறிப்பாக கிருஷ்ணகிரி தொகுதியிலையும் அது எந்தவித சலனத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சவால் விடுற துணியில் வந்து சொல்லிக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், சீமானின் மாஸ்டர் பிளான் மெகா திட்டம் பலிக்குதா? vidhya veerappan இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வேட்பாளராக ஜொலிக்கிறாங்களா, ஜெயிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் vidhya veerappan நிற்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீமானோட இந்த யுத்தி பலிக்குமா? பாஜகவுக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்குமா? அது மட்டும் இல்லை, திமுக அதிமுக இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குமா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.